இன்றைக்கான ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம see-through koi guppies நம்ம மேலே வந்திருந்தாங்க. அதை சும்மா நம்ம வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கலாங்கிறதுக்கான வீடியோ எடுத்திருந்தேன். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் அந்த ஃபீமேலை பிடிச்சி பார்க்கலான்னு ஒரு ஐடியா தோணுச்சு. அதான் பிடிச்சும் பார்த்தேன். ஸோ இப்போ தான் குட்டிலாம் போட்டு ஆள் கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டான். இவனே குட்டி தான். ஸோ இவனே குட்டி போடுற மாதிரி ஆகிட்டான். ஸோ இது பார்த்தீங்கன்னா கொசு மாதிரி இருக்குல்ல, அது கொசு கிடையாது, ஆக்சுவலாக ஒரு ஸ்பைடர். இவன் பார்த்தீங்கன்னா குட்டியை போட்டு நம்ம endler guppy டேங்கில் பார்த்தீங்கன்னா செட்டில் ஆகிட்டான். ஸோ இவனை லைட்டாக அடித்து விரட்டி விட்டு நம்ம endler guppy பிடிக்கலான்னு பார்த்தா பிளான்ட்ஸ்லாம் நல்லா வளர்ந்துருக்கு. ஸோ endler கப்பியை பிடிச்சாச்சு. endler guppy எப்படி இருக்கான்னு பார்த்தீங்களா? ஸோ பிடிச்சி பார்க்கக்குள்ள நார்மல் கப்பி மாதிரி தான் இருக்கும். இதுவே நீங்கள் பிளான்டேஷன் டேங்க் இந்த மாதிரி லைட்டிங் செட்டப்போட விட்டிங்கன்னா இவன் ரேஞ்சே வேறு. உங்கள் கண்ணை அப்படியே அட்ராக்ட் பண்ணி நீங்கள் அடுக்க அடிமையாக மாறிடுவீங்க endler கப்பிக்கு. அதுவும் இது ஒரு endler கப்பியோட ஒரு நல்ல விஷயம்னே சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை நான் தண்ணியில் விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அந்த ஃபீமேலை பிடிச்சி காமிக்கிறேன் பார்த்தீங்களா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேரண்ட் ஸ்டாக் ஃபீமேல் எப்படி இருக்கான்னு பாருங்கள். ஒரு ஃபீமேல் கரெக்டாக ஒரு 1.5 இன்ச்சு இருப்பான். இவனை வச்சு தான் குட்டி எல்லாமே மோஸ்ட்டாக எடுத்தேன். இன்னும் என்கிட்ட உயிரோட வாழ்கிறான். அவனையும் பாருங்கள். எல்லாம் சேல் பண்ணியிருக்க கப்பீஸ் ஃபுல்லாக இவனோட வகையறை தான், இவனோட வாரிசுகள் தான் அவங்களுக்கு சேல் பண்ணியிருந்தேன். ஸோ வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.